அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நபர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நன்றி வாழ்த்துக்களுக்கு என்னுடைய நன்றி இன்றைய தினம் சட்டமன்றத்தில் லவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது சில கருத்துக்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அரசு கவனத்தில் கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டில் தயாரித்த இருமல் மருந்து விவகாரம் பத்திரிகையால் உடல் நன்றாக தெரியும் சென்னை அடுத்த காஞ்சிபுரத்தில் தனியார் ஆங்கில மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தின் தயாரித்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து உபயோகித்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சுமார் இருபத்தைந்து பேர் இருபத்தைந்து குழந்தைகள் அடைந்திருக்கின்றார்கள் இது குறித்து கவனம் தீர்மானம் அதிமுக சார்பில் கொண்டு வந்து அரசைய கவனத்திற்கு நாங்கள் தெரிவித்தோம் முக்கியமானது சட்டமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் கலந்து கொண்டு அண்ணா திமுக சார்பாக கருத்துக்களை தெரிவித்தார் ஆகஸ்ட் மாச இறுதியில் மத்திய பிரதேசத்தில் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து இன்னைக்கு அதை பயன்படுத்திய பன்னெண்டு பச்சிளம் குழந்தைகள் தமிழ்நாட்டின் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து அந்த மருந்து இந்தியா முழுவதும் இன்னைக்கு விற்பனை செய்யப்பட்டுகின்றன அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத் துறை தமிழக அரசுக்கு இது குறித்து ஒரு அவசர கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது தமிழக அரசு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த மருந்து நிறுவனம் மிகப்பெரிய தவறு இழைத்ததாகவும் முப்பத்தி ஒன்பது ஜிஎம்பி மீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்து உற்பத்தியை நிறுத்துமாறு தடை விதித்துள்ளது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மத்திய பிரதேச அமைச்சர் திரு நரேந்திர சிவாஜி படேல் தமிழக சுகாதாரத்துறை மிகுந்த அலட்சியமாக இருக்கின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார் அதோடு சென்னை அசோக் நகரின் மருத்துவ நிறுவன உரிமையாளர் உரிமையாளரான ஜி ரங்கநாதன் அவர்களை மத்திய பிரதேச சிறப்பு விசாரணைக்குழு கைது செய்யப்பட்டிருப்பார் அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி மருந்து உற்பத்தி தடை செய்கிறது மேலும் மருந்து நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் ஈடி சோதனை நடைபெறுகிறது தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்கிறார் தற்போது இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை இந்த உலக சுகாதார நிலம் டபிள்யூ இந்த கோல்ட் மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது இப்படி குழந்தைகளுக்கு தயாரிக்கின்ற மருந்துகள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் இப்படி கண்காணிக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு விலமதிக்க முடியாத இருபது ஐந்து பச்சமந்தன் குழந்தைகளை இன்றைக்கு இறந்திருக்கின்றது என்பது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவம் இரண்டு தினம் கவன ஈர்ப்பில் மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார் அதில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ப்ரோடக்ட் சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க அது வந்து மருந்து கம்பெனி சோதனை செஞ்சு அது தவறு இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது என்று நடைபெற்ற ஆய்வின்படி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கின்றது சிறை தண்டனையும் வழங்கப்பட்டு இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்கள் நிறுத்தி வைக்கப்படும் நடைபெற்ற ஆய்வின்படி வழக்கத் தொடர்பற்ற நீதிமன்றத்தில் அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற சோதனைப்படி குறைபாடுகள் உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு மருந்து உற்பத்தியை நிறுத்தி வைக்கப்படும் இதையெல்லாம் இந்த நிறுவனத்தில் சோதனை செய்யப்பட்ட காலகட்டம் இந்த சோதனையில் இந்த மருந்து கம்பெனி தயாரித்த மருந்தில் பல்வேறு முறைகேடு இருக்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் அப்பொழுது சோதனையின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டது கண்டனையும் விதிக்கப்பட்டது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசு விழிப்போடு இருந்து செயல்பட்டு வேண்டும் இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டுக்கின்றது அந்த தவறை பல முறை அரசு மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் மற்றும் சிறு தண்டனையும் கொடுக்கப்படுகின்றது அப்படி இருக்கின்றது அரசு அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு இருபத்தி நாலாம் ஆண்டு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிக்கு எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு சுகாதாரத்துறை இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் எந்த சோதனை மேற்கொள்ளவில்லை இருபத்தி நாலாம் ஆண்டும் சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் சோதனை மேற்கொள்ளவில்லை சொன்னால் இந்த நிறுவனம் தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றது அதனால் சோதனை செய்கின்ற பொழுதெல்லாம் அங்க அந்த மருந்து தயாரிப்பிலே குறை கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டுகின்றது அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு எச்சரிக்கையோடு இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியை அவர்கள் கண்காணிக்கப்பட்டிருக்க வேண்டும் இப்படி இந்த மருத்துவத்துறைக்கு சுகாதாரத்துறை இருக்கின்ற அமைச்சர் ஏதோதோ பேசுகிறார் ஏதோதோ விளக்கத்தை கொடுக்கின்றார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இருமல் மருத்து தயாரிக்கின்ற கம்பெனியில் ஏன் சோதனை செய்யவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அரசு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் ஏன் சோதனை செய்யவில்லை இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து சோதனை செய்யாத இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் பல்வேறு வேதியியல் பொருள்கள் வேதியியல் பொருள்கள் அதில் கலந்து இந்த மருந்தை தயாரித்த காரணத்தினால் இன்றைக்கு உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றது ஆகவே இந்த அரசினுடைய அலட்சியத்தின் காரணம் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கிடைப்பது அதே போல கிட்டி முறைகேடு நன்றா தெரியும் அரசாங்கம் நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல இந்த புரோக்கரை தான் கைது பண்ணியிருக்கிறாங்க ஆனா எந்த மருத்துவமனையில் முறைகேடாக கிட்னி மாற்று அரிசி செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா அமைச்சர் ஏதோ சொல்லி மழுப்பி அதை முடித்து விட்டார் பதில் முடித்து விட்டார் இந்த மருத்துவமனை முறையே கிட்னி ஈடுபட்டு ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளர்களை பணத்தாசை காட்டி அவளை அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கிட்னி முறைகேடாக எடுக்கப்படுகின்றது இதுக்கு மருத்துவமனையும் காரணம் ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இன்றைய தினம் உயர் நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள் அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை மதுரை உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார்கள் யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆவலுக்கு கிடைத்த அடிப்படையில் தான் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு இதையெல்லாம் செய்து இந்த அரசாங்கம்தான் அப்படி இவர்களே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு முறையாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தினால் தனிநபர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணை பிள்ளை அமைக்கப்பட்டது அதையும் எதிர்த்து போகிறார்கள் இனியாவது இந்த அரசு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கின்ற வேத்தா இந்த இட்னி முறைகேட்டில் யாரெல்லாம் தவறு செய்கின்ற இழைத்தார்களோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்யப்படுகின்றது நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கின்றது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி நெல் கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யவில்லை இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு சாலையிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார் பதினைந்து நாட்கள் அந்த விவசாயிகள் அந்த நெல்லை சாலையிலே கொட்டி பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தொடர் மழை வர இருக்கின்றன பருவமழை தொடங்கிவிட்டது ஆனால் இந்த அரசு விவசாயியுடைய நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாமல் ஏதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கின்றார்கள் இன்றைய தினம் நேரமில்லா நேரத்திலே விவசாயி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இன்றைக்கு சாலையில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல்லை டெல்டா மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு வந்து கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட மெல்லை அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தின ஆனால் அமைச்சர் அவளுக்கு நேரடியாக பதில் சொல்ல மத்திய அரசு மீது பழி போட்டு தட்டி கிளிக்கிறார் ஆனால் மேலும் அமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்தேன் விவசாயிகள் எத்தனை நாளைக்கு இந்த நெல்லை பாதுகாத்து கொண்டு இருக்க முடியும் வெளி அமைங்க உடனடியாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்து அதை பத்திரப்படுத்தி அவ்வப்போது குடானுக்கு எடுத்து செல்லலாம் என்று ஒரு திட்டத்தையும் சொன்னேன் அதற்கும் பதில் இல்லை ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்வதாக தெரியவில்லை நேற்றைய தினம் விவசாயிகள் தங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்த காரணத்தினாலே போராட்டம் கிராமங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் குடும்பம் நடத்த முடியும் குடும்ப செலவுக்கு அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்றால் தான் அவர்கள் வாழ முடியும் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக விவசாயில் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு மழை வந்து அதனால் நனைந்து எல்லாம் முளைத்து போனால் அந்த விவசாயி பெரும் நஷ்டத்துக்கு ஆட்பட்டு விடுவார்கள் அது மட்டும் இல்ல அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது விவசாயில் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பதினேழு சதவீத ஈரப்பதம் இருந்தாலும் கொள்முதல் செய்யப்படுகிறது ஆனால் காலமாக இருக்கின்ற காரணத்தில் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை நேரடி நெல் கொள்முதல் கொள்முதல் செய்யலாம் என்று மத்திய அரசு அனுமதி பெற்று நாங்கள் கொள்முதல் செய்தோம் இன்றைக்கு இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அதற்குண்டான முயற்சியும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு முப்பது லட்சம் மூட்டைகள் என்றைக்கு திறந்த வெளியிலே சாலையிலே குவித்து வைத்துக்கின்ற

ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினாறு இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரை இன்றைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கோடி மத்திய அரசின் வரி பகிர்வு அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு ரெண்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி இதுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி கூடுதலாக வந்து மத்திய அரசின் வரி பகிர்வு அதிமுக ஆட்சியில் வந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக தான் நிதி அதே போல மத்திய திட்ட நிதியுடி அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று அதுலேயும் சுமார் இருபத்தி ஐயாயிரம் கோடி அதிமுக ஆட்சியை விட கூடுதலாக தான் மத்திய திட்ட நதியும் கிடைச்சிருக்குது அது மட்டும் இல்ல இதையெல்லாம் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஐந்து ஆண்டுல அதிமுக ஆட்சியில ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு கோடி நமக்கு கிடைச்சிருக்குது வருவாய் வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு கீழ்பயிர்வும் அதிகம் கடனும் அதிகமாகுறீங்க திட்டமும் ஒன்றும் இல்லை இதை கேள்வி கேட்டா எதோ பர்சன்டேஜ் சொல்லி அழுப்ப அந்த திமுக ஆட்சியில் பர்சன்டேஜ் வாங்குதுல என்னைக்கு கை தேர்ந்தவர்கள் அதை சொல்லி சமாளிக்கிறாங்க இன்னைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சித்துக்காங்க காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி ஆட்சி செய்த காலம் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இன்றைக்கு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி அதுல தமிழகத்து முதலமைச்சராக இரண்டாயிரத்தி பதினொன்றுல பொறுப்பேற்கின்ற பொழுது திராவிட லட்சத்தி பத்தாயிரம் கோடி தான் கருதுகிறேன் ஆக இந்த விவரத்தை சொன்ன உடனே நிதியமைச்சர் சொல்றார் நீங்க வாங்கின கடனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி வட்டி கட்டுறன நாங்க வாங்கின கடனுக்கு இல்ல நீங்க வாங்கின கடனுக்கு சேர்த்துதான் அந்த வட்டி இருக்குது ஆனா அண்ணா திமுக ஆட்சியில பத்தாண்டு காலம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம் பல்வேறு பாலங்கள் அது மட்டும் இல்ல கல்லூரிகள் நல்லா தெரியும் தடுப்பணைகள் இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்தோம் அதோட மூலதன செலவு அதிகம் ஆனா திமுக ஆட்சியில வருவாய் செலவு இருக்குது மூலதன செலவு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல ஆனா வருவாய் செலவு அதிகமா இருக்கிற காரணத்தால இதை எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும் இப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக ஆட்சியில இருக்கின்றது அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும் அதற்கென்று ஒரு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும் நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று நிபுணர் குழு அமைச்சாங்க அந்த நிபுணர் குழு வந்த பிறகு கடன் வாங்கினது அதிகமா இருக்குது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க வரைக்கும் நாலரை ஆண்டு காலத்தில் மொத்தமாக எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டு காலத்தில் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க அதே போல உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது சாத்தூர் நகராட்சி ஓய்வு பெற்ற ஒரு அரசு ஊழியர்கள் ஓய்வீதியும் தனக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு வழக்கு தொடர்ந்தார் அந்த வழக்கில் நீதிபதி விசாரிக்கின்ற பொழுது இருக்கின்ற சாத்தூர் நகராட்சி கமிஷனரை அழைத்து விளக்கம் கேட்கிறார் அப்படி விளக்கம் கேட்கின்ற பொழுது அவர் பதினெட்டு மாதம் கழித்து அந்த ஓய்வீதியத்தை வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறார் அதோடு ஏன் அவ்வளவு காலம் என்று நீதியரசர் கேட்கின்ற பொழுது தற்போது அந்த நகராட்சியிலே பணம் இல்லை நிதி இல்லை என்று குறிப்பிடுகிறார் நீதி சொல்லுகின்றார் பரிசு அல்ல அது வாழ்நாள் உழைப்பின் பலனாக பெறப்படும் உரிமை என்றும் மேலும் ஓய்வு பெற்றோர்கள் பணம் வழங்கப்படும் வரை அதிகாரிகள் சம்பளம் பெறக்கூடாது என உயர் நீதிமன்ற மதுரை உத்தரவிட்டிருந்தது எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி என்பதை பாருங்கள் ஓய்வு கூட கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி மக்கள் இந்த அரசாங்கம் காக்கப்போகுது நேற்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து சொன்னார் பாஸ்கான் விவரத்தை பற்றி சொன்னார் பாஸ்கான் நிறுவனம் வந்து தமிழகத்தில் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யப்படுவதாக தொழில்துறை மந்திரி அம்மா அறிவிச்சார் ஆனால் பாஸ்கான் தலைமை நிறுவனம் வந்து அப்படி பதினஞ்சாயிரம் கோடி தமிழ் முதலீடு செய்யப்பட இல்லை என்ற ஒரு கருத்தா வெளியிட்டது அதற்கு நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் விவாதம் வந்த பொழுது தொழில்துறை அமைச்சர் சொல்றார் பாஸ்கான்கள பல துணை நிறுவனம் இருக்குது ஒரு நிறுவனம் தான் இந்த பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக அப்படி என்றால் துணை நிறுவனம் என்ன என்று வெளிப்படையா சொல்லுங்க எல்லா மக்கள் எதிர்பார்க்கிறாங்க ஊடகம் பத்திரிகை எதிர்பார்க்கிறாங்க எல்லாமே வெற்றி அறிவிப்பு அத்தனையும் பொய் அறிவிப்பு இன்றைக்கு இந்த அரசாங்கம் அமைத்த பிறகு எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன எவ்வளவு நிதி பெறப்பட்டிருக்கிறது எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பட்டது வெள்ளை இறுக்கி கேட்டா வெள்ளத்தாள் எடுத்து காட்டுறாரு அதுதான் உண்மை ஒண்ணுமே கிடையாது வெள்ளத்தாள் எப்படி இருக்குதோ அது மாதிரிதான் இந்த ஆட்சியுடைய நிலைமை இருக்குது தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கிற பொழுது நம்முடைய நிருபர்களை சந்தித்து அவர் செய்தி செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு போடப்பட்டதாகவும் பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தி சொல்லிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு செய்தி சொல்றார் அப்படி எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்க அப்படி எந்தவித ஒரு சம்பவம் தமிழகத்தில் இருந்தா தெரியல ஒரு புரிந்துர ஒப்பந்தம் போட்ட உடனே ஒரு தொழில் வந்து விடாது புரிந்துரம் போட்ட பிறகு அந்த தொழில் நிறுவனம் முதற்கட்டமாக நிலத்தை கையகப்படுத்தும் பிறகு அந்த தொழிற்சாலைக்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும் அதுக்கு பிறகு பல்வேறு துறைகளில் வந்து அனுமதி பெற வேண்டும் அதுக்கு பிறகு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் பெரிய தொழில் வருவது என்று சொன்னால் சுமார் மூன்று ஆண்டு காலம் பிடிக்கும் அதுக்கு பிறகுதான் அந்த தொழிற்சாலை ஏகம் அதுக்கு பிறகுதான் பணியாளர் அமர்த்தப்படுவோம் ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் தொழில் முதலீட்டை தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே அப்படியே நிதி வந்த மாதிரியும் அந்த தொழில் தூங்கின மாதிரியும் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைத்த மாதிரியும் ஒரு தவறான கருத்தை மக்களத்திலே பரப்பிறாய் என்பதை செய்தி மட்டும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புறேன் அது மட்டுமல்ல மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்குது சுமார் எனக்கு கிடைத்த தகவல் அறுபதாயிரம் தான் தமிழகத்தில் முதலீடு வந்ததாக ஒரு செய்தி முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தை சென்றபொழுது பொழுது அங்கே அதிமான் கோட்டையில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இனி விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் நேரடியாக போய் பயிர்கடன் விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல் தாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக பயிர்கடன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லி அந்த ஆன்லைன் திட்டத்தை துவக்கி வைச்சார் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் நாலாயிரத்தி நானூறு கூட்டுறவு சங்கத்தில் இன்னும் இந்த முறை இன்னும் பின்பற்றவில்லை இந்த அரசு மக்களை அரசு ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட முடிச்சு போச்சு ஆனா அந்த திட்டம் பயன்பாடு பயனுக்கு வந்ததாக ஊடகத்திலும் பத்திரிகையில் செய்தி வெளியிட்டு அதுதான் இந்த அரசுடைய பணியாக இருக்கின்றது மக்களை ஏமாற்றியதுதான் வேலை என்பதையும் இந்த நேரத்தில் எச்சரிக்கை எல்லாத்துக்கும் உருட்டுக்கடை அல்வா கொடுக்கறேன் வாங்கி பாருங்க கடை அல்வா அரசாங்கத்துல இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும் தீபாவளி வருதுல்ல தீபாவளி இருக்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார் அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா புரிச்சு படிச்சு பாருங்க எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி சொல்லுங்க இந்த அரசாங்க மக்களை மக்கள் உணர வேண்டும் ஐயா